Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தினம் தினம் நாம் ஒவ்வொரு புதிய புதிய வார்த்தைகளை நாம் தியானம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். நூத்தி ஓராம் சங்கீதத்துல ஆறாம் வசனம், சங்கீதம் நூத்தி ஒண்ணு ஆறுல, தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும், உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான் என்று சொல்லி தாவீது ராஜா தன்னுடைய அரியணையில் இருக்கும் பொழுது என் ராஜ்யம் எப்படி இருக்கும், எப்படி காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் முன்பாக சொல்லுகிற ஒரு காரியத்தை தான் பார்க்கிறோம். அவருடைய ராஜ பாரம் நிர்ணயம் பண்ணின காரியம். நான் ராஜாவாய் இருந்தால் என்னுடைய ராஜ்யத்துல ஜனங்கள் எப்படி இருப்பாங்க, எந்த வழியிலே நான் நடப்பேன், எப்படிப்பட்ட இருதயம் உள்ள என்னோடு இருப்பார்கள், மற்றவர்களை நான் என்ன செய்வேன் என்று சொல்லி சொல்றார். அதுல அந்த ஆறாம் வசனத்துல எட்டு வசனம் இருக்குதுல, ஆறு ஆறாம் வசனத்துல, தேசத்தின் உண்மையால் என்னுடைய வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய், உண்மையான வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது அதைத்தான் இங்கே சொல்லி கொண்டிருக்கிறார். தாவீதினுடைய காரியங்களை பார்க்கும்போது தாவீது அதை சொல்லி கொண்டிருக்க நாம் பார்க்கிறோம். அப்படியானால் என்னுடைய தேசம் எப்படி இருக்க வேண்டும், கர்த்தர் விரும்புகிறபடி அது இருக்க வேண்டும் என்று அவன் சொல்லுகிறார். கர்த்தர் விரும்புகிறபடியே இருக்க அவர்கள் அழைக்கிறார். சோத்திரம். பாருங்க, நம்ம வந்து அநேக காரியங்கள், தேசம் எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும், தேசம் தேசம் செழிப்பா இருக்கணும், நல்ல மக்களா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு பெருசு இல்லை. ஆனா அது தேவன் விரும்புகிறபடி செய்கிறதான் பெரிய காரியம். தேவன் என்ன விரும்புகிறார் பாருங்க. நான் நீர் இறக்க கர்த்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், நீ நியாயத்தை குறித்து பாடுவேன், நீ செய்யற காரியங்களை குறித்து பாடுவேன்னு சொல்லிட்டு என் தேசத்துல உண்மை உள்ள என்னோட இருப்பார். உண்மை இல்லாதவன் வச்சிருக்க மாட்டேன். என் பக்கத்துல இருக்கிறவன் சில சமயங்களில பக்கத்துல இருக்கிற ஜனங்கள் தான் தலைவர்களை கெடுக்கிறார். நாட்டுல தலைவர் நல்லவளா இருந்தா கூட பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, கெடுத்துருவாங்க. அதனால உண்மையா இருக்கிறவன் நான் பக்கத்துல வச்சுக்குவேன். அது மாத்திரமில்ல, ஆஹ் அது மாத்திரமல்ல, உத்தமான வழி நடக்கிறவர்கள் தான் என்னை சேவிப்பாங்க. என் நான் ராஜாவா இருக்கிறதுனால என்னை சேவிக்கிறவங்க எல்லாம் உத்தமமா இருப்பாங்க. இந்த ரோட்ல போறவங்க, இஷ்டம் போல் நடக்கிறவங்க, கபடாய் நடக்கிறவர்கள், ஓ இந்த ராஜ்யத்துக்கு எதிராக இருப்பவர்கள், உம்முடைய வசனத்துக்கு எதிராக இருப்பவர்கள் நடக்க மாட்டாங்க. நான் அதுல நான் ஒரு முடிவா தான் நான் இருக்கிறேன் என்று தான் சொல்லுகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கு ராஜாவாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அரசாட்சி எப்படி இருக்கணும், ஜனங்கள் எப்படி இருக்கணும், ஆண்டவருக்கு எப்படி பயந்து நடக்கணும் என்பதை குறித்து ஒவ்வொரு காரியமாய் அவர் முடிவு பண்ணி தான் சொல்றார். நூத்தி ஒன்னாம் சங்கீதத்துல, தாவீது சங்கீதத்துல, தேசத்தில் உண்மையானவர்கள் என்னுடைய வாசம் பண்ணுவார்கள், உண்மையானவர்கள் வாசம் பண்ணுவார்கள், உண்மை கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் இருப்பார்கள். நான் ஏனென்றால் நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன், நான் மேலே இருக்க, நான் ஒழுங்கா இருந்தா தான் எல்லாம் சரியா இருக்குங்கிறத அவன் அறிந்து கொண்டான்.
இன்னைக்கு ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒரு நாட்டுல செழிப்பு உண்டாகணும்னா மேல இருந்து கீழே வர உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். சோ உண்மையா இருப்பவர்களுடைய நாடு செழிப்பா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். எந்த நாட்டுல லஞ்சம் இல்லையோ, எந்த நாட்டுல பாருங்க பரிதானம் இல்லையோ, எந்த நாட்டுல இந்த குறுக்கு வழியில வர காரியம் இல்லையோ, அந்த நாடு செழிப்பா இருக்கும். நிறைய நாடுகள் நீங்க போய் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த நாடு ஆசீர்வாதம். இன்னைக்கு நம்ம நாடு ஏன் செழிப்புகளை எல்லாம் இருக்கு, நான் செழிப்பா மாற கா செழிப்பா இல்லாத இருக்க காரணம் என்ன? அநேகர் இன்னைக்கும் பட்டினியும் பசியுமா இருக்கார்கள். ஓ, அநேகர் செத்து கொண்ட காரணம் என்னன்னா, இங்க சொல்லப்பட்டிருக்கு, தேசத்தில் உண்மையானவர்கள் என்ன செய்யல, அவர்கள் உயர்ந்த போஸ்ட்ல இருக்கிற உண்மையானவர்கள் இருப்பதில்லை. எங்க குறுக்கு வழியில போறவன் இருக்கிற அவளை கெடுத்து கொண்டு இருப்பதனாலே, அநேகர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத நடப்பதனாலே அந்த நாடு குட்டிச்சுவராய் மாறுகிறது. நாட்டுல செழிப்பு இருந்தாலும் அது எல்லார் கையிலையும் போய் சேருவதில்லை. ஒரு சிலர் கையில மட்டும் மாட்டிக்கிட்டு மற்றவர் கைகளில் இல்லாதபடி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் இனி நான் என்னுடைய ராஜ்யத்தில் அப்படி செய்ய மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறத தான் பார்க்கிறோம். இந்த நாட்களில் அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வரணுமா, நீங்கள் கொடுக்க உங்களுக்கு கொடுத்த பொறுப்புல ஒரு நல்ல காரியம் வரணும்னா உண்மையானவர்கள் உங்களுடைய வாசம் பண்ணும்படி பெர்மிஷன் கொடுங்க. உண்மையானவர்கள் இருக்கணும். சோதரி அப்படிதான் ஒரு ஆசீர்வாதம். நம்ம சுத்தில யாரும் நம்ம கெடுக்கிறவர்கள் இருக்கும்போது நம்ம வளர முடியாது. அது எந்த இடமா இருந்தாலும் சரி, ஒரு ராஜ்யமா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்தாபனமா இருந்தாலும், ஒரு ஃபேக்டரியா இருந்தாலும் சரி, எந்த காரியமா இருந்தாலும் சரி, நம்மை சுற்றிலும் உண்மையா இருப்பவர்கள் மாத்திரம்தான் அரசாட்சிக்கு இருக்க முடியும், வாழ முடியும், ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். ஆனா அப்படின்னால இந்த கால வேளையில உண்மையா இருப்பே என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. நோக்கமா இருக்கு, உத்தமமான வழி நடக்கிற என்னை சேவிப்பான். யாரெல்லாம் உத்தமமா இருக்கானோ அவன் என் பக்கத்துல இருந்து நான் சொல்றதை கேட்பான் என்று சொன்னான். இப்படிப்பட்டதான ஒரு மாற்றமுள்ள ஒரு அரசாட்சியை இந்த இந்த தாவீது மேற்கொண்டான். ஏனென்றால் அதற்கு தாவீதுக்கு முன்னாடி இருந்த அந்த சவுல் ராஜா அப்படி இருக்கவில்லை. அவன் பக்கத்துல வேற எல்லாரும் இருந்தாங்க. அவனும் கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை, தேவன் வசனத்துக்கு கீழ்ப்படியவில்லை, சாமுவேல் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனாலதான் கர்த்தர் அவனை புறம்பே தள்ளினார். ஏனென்றால் நீ என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, நானும் உன்னை ராஜாவா இராதபடிக்கு உன்னை தள்ளுகிறேன் என்று சொல்லி அவன் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை அவருக்கு காரணத்தை அறிந்து கொண்டான். தாவீது நன்றாக அறிந்திருந்தான். அதனாலதான் ஆண்டவருக்கு பிரியமா நான் நடப்பேன், எனக்கு உத்தமமான வழியிலே நடப்பேன், உண்மையானவர்கள் என் பக்கத்துல இருப்பார்கள், உத்தமமா இருக்கிற என்னை சேவிப்பார்கள் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தான். இந்த கால வேளையில அருமையான இந்த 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 வார்த்தை உங்க வாழ்க்கையில இருக்குமானால் உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரியம் உங்க வாழ்க்கையில இருக்குமானால் இன்றைக்கு ஒரு பெரிய உயர்வும் ஆசீர்வாதம் உண்டாகும். உங்க கம்பெனி ஆசீர்வதிக்கப்படும், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய வேலை செய்கிற இடங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய சபைகள் ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் இருக்கிற குடும்பமும் உங்களுடைய சொந்த பந்தங்களும் உங்களுக்கு இருக்கிற ஏரியா ஆசீர்வாதமா இருக்கும். எங்க உண்மை உள்ள மக்கள் இருக்கிறார்கள் அங்கே ஆசீர்வாதம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். நீங்களும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த வசனத்தை சற்று யோசனை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியம் இருக்கிறதா?
இல்லை உங்களை சுற்றி யார் இருக்கா சற்று யோசனை பண்ணுங்க. உண்மையுள்ள வைத்துக் கொள்ளுங்கள். உத்தமமாய் நடக்கிறவர்கள் உங்களை சேவிக்கட்டும். அப்படியானால் வர இனி வரும் சந்ததி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக செபி. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு உண்மை ஒரு உயர்நிலையை உண்டாக்கும். அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க நான் உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. உண்மை உள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறது, உண்மை உள்ளவர்களை சுற்றி இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. தாவீது சொன்ன வார்த்தை நினைக்கிற உத்தமமா இருக்க என்னை பின்பற்ற என்னை சேவிப்பார்கள் சொல்லப்பட்டிருக்குது. என்னை சுற்றிலும் உண்மை உள்ள ஜனங்கள் இருப்பார்கள் என்று சொல்லி தாவீது சொன்னது போல இன்றைக்கும் நாங்கள் அப்படிப்பட்ட ஜனங்களை சுற்றிலும் இருக்க உதவி செய்யுங்க. நாங்கள் மற்ற ஜனங்களோடு கலந்து ஆண்டவரே எங்களுடைய அப்பா எங்களுடைய போஸ்டுகளையும் எங்களுடைய காரியங்களையும் எங்களுடைய தலைமைத்துவத்தை நாங்கள் ஆண்டவரே அல்ல தட்டாதபடி, அதை நாங்கள் ஆசீர்வாதம் இல்லாதபடி மாற்றாதபடி ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்க உம்முடைய வார்த்தையின்படியே நடப்போம் என்று சொல்லி தாவீது சொன்னது போல நாங்களும் சொல்லி எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த கால வேளையிலே கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வசனத்தை அனுப்புவீராக. உம்முடைய வசனத்தை அனுப்பி ஆசீர்வதித்து உயர்த்தும் கிருபைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. எங்கள் தேசம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எங்கள் நாடு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நாட்டை ஆளுகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லாரும் உண்மை தன்மை உள்ளவர்களாக இருக்கும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். காலையில எல்லாரையும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். தேசத்தில் உண்மையான என்னோடு வாசம் பண்ண வாசம் பண்ணுவார் என்று சொல்லி இந்த தாவீது சொன்னது போல இன்றைக்கு நாமும் சொல்லுவோம். உங்களை சுற்றிலும் அப்படிப்பட்ட மக்களை வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இன்னும் ஒரு லோக சுவாத்தியம் சந்திக்க வரலும் கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.